நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads உறுப்பினர்கள் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பொறுமை காத்துட்ருக்காங்க. ஏன் அப்படின்னா, எப்படியும் வந்து my V three ads M D அவர்கள் வெளியே வந்துடுவார், நமக்கெல்லாம் கண்டிப்பாக பணம் போடுவார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொறுமையுடன் காத்திருக்கின்றனர். கண்டிப்பாக ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் மிகுந்த பொறுமையுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு இடையில் வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படுத்தி வருகிறது. நேற்று கூட பார்த்தோன்னா ஒரு டிவி சேனலில் ஒரு நியூஸ் ஒன்று போயிட்டு இருந்தது. அதாவது அதாவது my we த்ரீக்கு எதிராக செயல்பட்ட நபர் மீது கொலவெறி தாக்குதல் அப்படின்னு சொல்லி, கண்டிப்பாக அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சரிங்களா? எவ்வளோ வந்து நம்ம வந்து my V three ads உறுப்பினர்கள் உண்மையாக சொல்கிற பொறுமையாக இருக்கிறாங்க. திடீர் திடீரென்று ஏதாவது குழப்பிக்கொண்டு மீண்டும் ஃபஸ்ட்லேருந்து வரா மாதிரி இருக்குது எல்லா விஷயமும். எனவே கண்டிப்பாக இந்த my we three ஆட்ஸுக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் மக்களையும் பாருங்கள். ஏன்னா மக்கள் வந்து அதில் பணம் போட்டிருக்காங்க, கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான். எனவே தயவுசெய்து சொல்கிறேன், குடும்பத்தை வந்து கலைக்காதீங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக முக்கியமாக my V three ads உறுப்பினர்கள் எல்லாமே ஒரு குடும்பமாக இருக்கின்றனர். உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்தீங்க. தயவுசெய்து நிறுவனத்தை வந்து செயல்பட விடுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.